Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நீயா நானால ஃபேமஸ் ஆன ஒருத்தவங்க, சிலப்பதிகாரத்துல வர கண்ணகிகள் இன்னும் நமக்கு மத்தியில பெண்களா வாழ்ந்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்ட ஒருத்தங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். வாங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய பூ வச்சுருக்கேன். க ஆஃப்டர் கல்யாணத்துக்கு அப்புறம் பூ வென்றதே நான் வைக்கிறதே மறந்துட்டேன். அந்த அடி மனசில் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும்.
கடைசி எப்போ பூ வச்சீங்க? அஞ்சு வருஷம் ஆச்சா?
ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே இருக்கும்.
உள்ள வந்துட்டோங்க. உள்ள வந்த உடனே ஒரு லெஃப்ட் கட் ஆகுது, அங்கீங்களா இல்ல ஸ்ட்ரைட்டு? ஓகே தான் வரோங்க. வணக்கங்கம்மா. உங்கள்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச பூவை கொடுத்தே ஆரம்பிப்போம். இந்தாங்க வச்சுக்கோங்கம்மா.
ரொம்ப thanks.
நீங்கள் வாங்க, அம்மாவுக்கு பூ கொடுங்க. பூ கொண்டாப்பா.
வணக்கங்கம்மா.
ம்.
நீங்க இப்ப fooddelivry வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. பத்து வருஷமா நீங்க இந்த ஒர்க் இந்த வேலை தான் செய்றீங்களா?
ஆஹா பத்து வருஷமாக இந்த ஒர்க் பண்ணல. ஃபஸ்ட்டு சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணேன். சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஹார்லிக்ஸ் மெர்ச்சன்டைசராக இருந்தேன். அப்போ அந்த வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது சேலரி பத்தலை எனக்கு. கடமைகள் அதிகமாகிட்டு, பாப்பா பெருசாகிட்டு இருக்கும்போது சேலரி பத்தலை. அப்போ தான் நான் அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஃபுட்டு டெலிவரி பண்ணுறாங்க இல்லையா லேடிஸ், அவங்கள பார்த்து கேட்டு அப்புறம் அவங்க மூலிமா பார்ட் டைமாக தான் செஞ்சுட்டு இருந்தேன். அங்கே போயிட்டு வந்துட்டு இது பார்ட் டைமாக போவேன். அப்புறம் பார்த்தேன், சரி இதுவே ஃபுல்லாக செய்வோம் அப்படின்ட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷம் கழிச்சு நீங்க பிரிஞ்சிட்டதா சொல்றீங்க. எந்த காரணத்தினால பிரியணும் அப்படிங்கிற முடிவு எடுத்தீங்கம்மா?
ஆமாம், அதான் சொல்கிறேன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா இருந்துச்சு. எதுக்கெடுத்தாலும் வந்து நீ வீட்டுக்குள்ளே சண்டைங்க நிறைய வந்ததுனால பாப்பா பாதிச்சிருவாளோ, ஏன்னா சண்டையை பார்த்துக்கிட்டே இருக்கா இல்லையா, சரி பாப்பா பாதிச்சிருவாளோ அப்படின்ட்டு, அது இல்லாமல் அவருக்கும் கொஞ்சம் பொறுப்பு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி எனக்கும் வந்து எவ்வளோ தான் நம்மளும் இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு சரி நான் பாட்டு நான் பாட்டு வந்துட்டேன்.
பிரிஞ்சிடலாம் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் உங்க ஃபேமிலிலயும் வந்து சப்போர்ட் பண்ணாங்களா, இல்ல ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க, இந்த முடிவு எடுக்கிறீங்க அந்த மாதிரி எதுவும் எதிர்ப்பு இல்லைங்களா?
ஃபஸ்ட்டு அவங்க வருத்தமாக தான் இருந்துச்சு, அப்பாவுக்கு அம்மாவுக்கெல்லாம் வருத்தமாக தான் இருந்துச்சு. இப்பயும் சொல்லுவாங்க தான், நான் தான் வந்து இல்லை இருக்கட்டும்ன்ட்டு இருக்கேன். எனக்கு தெரில எப்படி என்னான்னு. ஆனால் சொல்ல தெ சொ சொல்ல முடியாததுலாம் நிறையா இருக்கும் இல்லையா? அதனால் எனக்கு ஒன்றுமே சொல்ல தெரில. நான் தான் இப்பயும் பாப்பாவுக்கும் ஆசை இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும், வயசானது உன் கஷ்டமே பெருசாக இருக்குது சேரு அப்படின்னு சொல்கிறாங்க. சேரு சேருன்னு சொல்கிறேன், சேர்றது பிரச்சனை, அதுக்கப்புறம் வர்றது நம்ம அனுபவிக்கிறது நான் தானே. அதனால சரி இப்போ பாப்பா படிக்கட்டும், படித்த பிறகு யோசிச்சுக்கலான்ட்டு இருந்துட்டேன்.
இப்போ நீங்க ஒரு fooddelivry இதுல வேலை செய்றீங்க. செய்யும் போது உங்களுக்கு நிறைய அதுல கஷ்டங்கள் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா, நம்ம சேர்ந்தே வாழலாம், இந்த அளவுக்கு நம்ம ஒருத்தங்களா கஷ்டப்பட்டு பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு?
அந்த எண்ணம் வந்து கஷ்டங்கள் ஏகப்பட்ட நிறைய கஷ்டங்கள் இருக்குது சொல்லு ஸ்விக்கியில். ஆனால் அந்த நினைப்பு மட்டும் எனக்கு வந்ததே இல்லை.
எதனால அப்படிங்க?
ஒன்றா இருந்தாலும் பிரிஞ்சாலும் என் வருமானம் தான். நம்ம போயிட்டோம் அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு வந்து நம்ம நம்பி நம்ம அதனால நம்ம இருக்கலாங்க. அங்கே போனாலும் நான் தான். அப்படி இருக்கும்போது இங்கே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் ஏழு மணிக்கு போகிறேன், நைட்டு எத்தனை மணிக்கு வருவேன்னே சொல்ல முடியாது. வந்தோமா அம்மாவிட்ட சாப்பிட்டோமா படுத்தோமா இப்படி. இப்போ அங்கே போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களையும் பார்த்துக்கிட்டு இவங்களையும் பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு அந்த வேலையும் இப்போ வருமானம் பாதிக்கும். இங்கே இப்படி சம்பாதிச்சு எனக்கு ஏகப்பட்ட கடன் இருக்குது, அங்கே சுத்தம். அதனால எனக்கு அந்த அந்த நினைப்பு மட்டும் வந்ததே இல்லை. ஆனால் வந்து நல்ல நாள் பெரிய நாளுக்கெல்லாம் கொஞ்சம் எதிர்பார்ப்பேன், அவரு கூட இருந்தால் நல்லா இருக்கும், எனக்கு பிடிக்குன்றதுனால எதிர்பார்ப்பேன். ஓ போய் கொஞ்சம் போயிடுவேன், நல்ல நாள் பெரிய நாளுக்கெல்லாம் போயிடுவேன். அவங்களும் கூப்பிடுவாங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாம் போயின்னுக்கிட்டு போயிடுவோம். அதெல்லாம் போவேன். அந்த ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு மறுபடியும் ஓடியாந்துடுவேன்.
கடன் வந்துட்டு நிறைய ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க. எதனால அவ்வளோ கடன்
ஃபஸ்ட்டுக்கு வருமானமும் இதுவும் கரெக்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. இடையில கொஞ்சம் ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு ஆறு மாதம் படுத்துட்டேன்.
உங்களுக்குங்களா?
வண்டியில் இந்த இந்த ஜாப் பார்க்கும்போது ஆக்சிடெண்ட் ஆகி கால் உடஞ்சி ஒரு ஆறு மாதம் படுத்துட்டேன். நான் இந்த நான் இந்த வருமானம் வச்சு ஃபீஸ் கட்டணும், பாப்பா படி படிப்பு எல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன், கவர்மெண்ட்டில் பாப்பா சேர்த்து விடலை, ப்ரைவேட்லேயே படிக்க வச்சுட்டேன். பாப்பா நல்லா படிப்பாள், அதனால் வந்து நல்லா ஃபுல்லாக ப்ரைவேட்லேயே படிக்க வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் ச அவளுக்கு அப்பான்றது தெரியக்கூடாது, கொஞ்சம் நானும் தேவையில்லாததெல்லாம் செலவு நானும் சொல்கிறேன், நல்லா அவளுக்கு நல்லா வா ஆடம்பரமாக இதை பண்ண அப்படி இப்படின்னு கொஞ்சம் அதிகமாக தான் செலவு பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு. அதில் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், அப்போ புரிஞ்சிக்க தெரியல எனக்கு. ஏன்னா திடீர்னு வந்தோடனே எனக்கு குடும்பத்தை எப்படி இது பண்ண தெரியாமல் நான் போட்டு சொதப்பி வச்சுட்டேன் குடும்பத்தை. நான் ஒத்துக்கிறேன், குடும்பம் எப்படி கரெக்டாக ஒரு வழி கொண்டு போகணுன்னு தெரியாமல் சொதப்பி வச்சுட்டேன். இப்போ தான் அம்மா வீட்டில் இருக்கேன். அப்போ தனியாக இருந்தேன், நானும் பாப்பா தனியாக வீடு எடுத்து தனியாக இருந்தோம். இப்போ வீட்டு வாடகை கொடுக்கணும் அது இது சொல்லிட்டு கொஞ்சம் எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னா இங்கேருந்து கடன் அப்படி வாங்குறது, அங்கே கடை கொடுத்துடலாம் கொடுத்துடலாம், அது எல்லாமே என்னாச்சு, இந்த அடிமைப்பட்டு ஆறு மாதம் வீட்டில் இருந்த பாரு, நட அப்போ கடன்லாம் வந்து அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிட்டேன். வாங்கி வாங்கி அவங்களுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டும் பார்க்கணும்.
அப்படியே மாற்றி அப்புறம் பாப்பா டிகிரி படிச்சு முடித்தா சிஏவுக்கு எவ்வளோ பணம் செலவாகும் உங்களுக்கே தெரியும். அதில் போய் இது பண்ணுறது, அதுலேயும் ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணாங்க. இல்லைன்னா அது கூட சேர்க்க முடியாது. நம்ம தனியாக பிரிஞ்சு வாழ்கிறோம், ஒன்றா இருக்கோம். ஊருங்க இன்னும் எங்கள் ஊருங்களுக்கு தெரியாது.
நீங்க எந்த ஊருங்க?
நான் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தரக்கோட்டைன்னு சொல்லிட்டு. இந்த நீயா நானா வந்த பிறகு தான் நாங்கள் பிரிஞ்சு வாழ்கிறதே தெரியும் அவங்களுக்கெல்லாம். நாங்கள் வாழ்கிறது தெரிஞ்சு வாழ்கிறது ஊரில் இருக்கிறவங்க எங்கள் ஊருக்கும் தெரியாது. நாங்கள் பூணுக்கு போனோம்னா ஒன்றா போயிட்டு வருவோம். யாராச்சும் பத்திரிக்கை வைக்கிறாங்க, நகை போடுறவங்களுக்கு நகை போடணும், அது போனால் அது ஃபுல்லாக நான் தானே பார்த்துக்கணும். அதில் அப்படியே கடன் அது அதை நம்மளால் நிப்பாட்ட முடியாது. அப்படியே இப்படியே வாங்கி கிங்கி அப்படியே ஆயிடுச்சு, நிறையா ஆயிடுச்சு.
எவ்வளோக்கு கடன் வாங்கி இப்ப எவ்வளோ கடன் இருக்கு?
எனக்கு வந்து ஃபுல்லாக தோடு கூட இல்லைங்க, எல்லாமே அடமானம் ஆயிடுச்சு. இப்போ கூட கிட்னி ப்ராப்ளத்துக்கு அம்மாவோட தோடு தான் கடைசியாக அது ஒன்று தான் இருந்துச்சு. கொண்டு போய் வச்சு தான் எனக்கு கிட்னி ப்ராப்ளத்துக்கே இப்போ சரி பண்ணோம்.
ஏன் கிட்னில என்ன பிரச்சனைங்க?
யூரின் அடிக்கடி கிட்னி வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, அந்த யூரின் பை இதுவாயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அது ரெண்டுத்துக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். முட்டி வலி வேறு, இந்த மாதிரி படி ஏறி ஏறி இறங்க முடியல, முட்டி வலி செம. ச முட்டி செக் பண்ணால் அந்த சவ்வு இதுவாயிடுச்சுன்ட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணணுன்றாங்க. அதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி நம்மளால இருக்க முடியுமா இந்த வயசுலேயே? அதனால் வேண்டான்ட்டு மாத்திரையை போட்டுக்கிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். டாக்டருங்களாம் என்ன சொல்லிட்டாங்க, நீ வலி மாத்திரை அதிகமாக போட்டால் கிட்னி பாதிச்சிடும்ன்ட்டு சொல்லிட்டு அப்புறம் தரவே மாட்டேன்ட்டாங்க. மெடிக்கல் ஷாப்லேயும் வந்து நீ வலி மாத்திரை போட்டுக்கிட்டே இருக்க, கிட்னி பாதிச்சிருமா அப்படின்ட்டாங்க. அதனால நான் என்ன பண்ணுவேன், அந்த அண்ணங்கிட்ட வாங்க மாட்டேன். போகிற இடத்துல ஒரு ஒரு கடையிலையா ஒரு ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஒரு ஒரு அட்டை வாங்கி வச்சுப்பேன் மாதத்துக்கு.
இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் தெரிஞ்சே நீங்க இப்படி வாங்கி சாப்பிடுறீங்க.
வேறு வழி, அடுத்த நாள் வேலைக்கு போகணும்ல, நட மே படி ஏறி ஆகணும், அடுத்த நாள் வேலைக்கு போகணும். இது போடலைன்னா ஏற முடியாது. போட்டுனா அது கிட்னின்றது பின்னாடி வர்றது. இப்போ சுச்சுவேஷன் நான் படி ஏறி போய் ஃபுட்டு கொடுத்து ஆகணும். இப்போதைக்கு எனக்கு அதுதான் முக்கியம். பின்னாடி வருது அப்போது பார்த்துக்கலாம், கடவுள் பார்த்துக்குவாருன்னு விட்டுட்டேன். வேறு என்ன பண்ண முடியும்?
எதுக்காக இவ்ளோ ஓடுறீங்க?
பாப்பாவுக்கு நான் எதிர்காலத்துக்கு ஒன்றுமே சேர்த்து வைக்கலைங்க. இருந்தது ஃபுல்லாக அழிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்கேன். படிப்பை மட்டும்தான் அவளுக்கு கொடுக்குறேன்னு வந்து வேறு எதுவுமே நான் சேர்த்து வைக்கல. நாளைக்கு அவள் படிச்சுட்டு வெளியே வந்து கல்யாணத்துக்கு நின்னா கூட எனக்கு அதை எப்படி இது பண்ணணும் கூட அதை கூட நான் யோசிக்கலை. படிப்பை கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதை பற்றி நான் யோசிக்கலை.
ஆனா இதெல்லாம் உங்க பொண்ணுக்கு தெரியும்ல, அவங்க ஏதாவது சொல்லுவாங்களா ஏம்மா இப்படி மாத்திரை சாப்பிடுறீங்க?
அவ ஒரு ஒரு வாட்டி அழுவா, நீ இல்லைன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்னு அழுவா. ஆனால் ரெண்டு மாத்திரை போடுறதெல்லாம் தெரியாது. எப்படி சொல்கிறதுன்னா டெய்லியும் போடுறது தெரியாது, ரெண்டு மாத்திரை அவளுக்கும் தெரியாது, இன்னமும் தெரியும். இப்போ இதை பார்த்தா தான் தெரியும் அவளுக்கு தெரியாது, அழுவா.
இப்படி வீட்டுக்கு தெரியாம எல்லாமே பொண்ணுக்குன்னு சரி, அந்த பொண்ணுக்கு தெரியாம இவ்வளவு கஷ்டப்பட்டு மாத்திரை போட்டு ஒரு ஒரு நாளும் உழைக்கிறீங்க. என்னைக்காவது நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா, இப்படி நான் மாத்திரைய சாப்பிட்டே இருக்கோம், ஏதாவது ஒண்ணா பிள்ளை என்ன பண்ணும் அப்படின்னு?
அதான் எனக்கு தெரியும், எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். நான் என்றைக்கா இருந்தாலும் எனக்கு இது வந்து க இத்தனை வயசு அப்படிலாம் இப்போ பொண்ணு கல்யாணம் வரைக்கும் கூட இருப்பேனான்னு தெரியும். ஆனால் கண்டிப்பாக எனக்கு நோய் ஏதோ ப்ராப்ளத்தில் ஏதோ ஒன்று வரும், ஒன்று ஆக்சிடெண்ட்டு இல்லைன்னா நோ வந்து சாவேன்னு எனக்கு தெரியும். ஹண்ட்ரட் என் பொண்ணுக்கிட்டே சொல்லியிருக்கேன், சொல்லுவேன், நான் எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா படிப்பை விட்டுறாத, ஏத்தி பிச்சு யார்கிட்ட கையில் உழுவ காலில் படித்து வெளியே வந்துடு, அப்போ தான் என் ஆத்மா சொல்லியிருக்கேன் என் பொண்ணுக்கிட்ட. எனக்கு வந்து நான் மேலேருந்து பார்ப்பேன், நீ படிக்கிறியா படிக்கிறியான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். நீ எனக்கு ஏதாச்சும் அம்மா ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு படிக்க வைக்க முடியாதுன்னு சொல்லி படிப்பை விட்டுறாது. எங்கள் அம்மாட்டி சொல்ல, அம்மா எப்படியாச்சும் பொண்ணு எனக்கு ஏதாச்சும் ஒன்று அழுவாங்க. எங்கள் அம்மாவிலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அழுவாங்க. எங்கள் அப்பாவுக்கும் பார்க்குறீங்கல்ல நடந்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணேன், எனக்கு தெரியும் இப்படி தான் இருக்கும். எனக்கு என்ன ஒரே கவலைன்னா, எனக்கு இப்போ ஆயிடுமேன்ற கவலையெல்லாம் கிடையாது, கடனோட சாவ போகிறேனே அந்த ஒரு கவலை தான் எனக்கு. சப்போஸ் நாளைக்கே ஏதாச்சும் ஒரு ஆச்சுன்னா எல்லாரும் வந்து என் பொண்ணையும் எங்கள் அம்மாவையும் தானே கேட்பாங்க. ஒரு நே ஒரு நிமிஷம் இல்லைன்னா அப்பா அழுதாலும் ஒரு நிமிஷம் அம்மா கடனோட என்னை விட்டுட்டு போயிடுச்சுன்னா அவன் நினைப்பாள்ல, அந்த எண்ணம் வர அது அது ஒன்று தான் எனக்கு வந்து கவலையாக இருக்குது. எனக்கு பெண்ணாக பிறந்திருக்க கூடாது, அதான் சொல்லுவேன். எனக்கு அழுக வருது, இவன் அழுகக்கூடாது, எனக்கு பெண்ணாக பிறந்திருக்க கூடாது, இந்த வீட்டில் பிறந்திருக்க கூடாது. ஏன்னா ரொம்ப டேலண்ட்டு, ரொம்ப அறிவாளி. குடும்பம் நான் இப்போ யோசிப்பேன், நான் அவள் சம்பாரிச்சு இவ்வளோ கடன் வந்ததுக்கு அதை சம்பாரிச்சு அவள்கிட்ட கொடுத்துருந்தேன்னா அவ எனக்கு கடன் வராமல் பார்த்துருந்துருப்பாள்.
இப்போ எவ்வளவு அமௌண்ட் வந்து கடன்ல வச்சு?
வெளியே வட்டி கடன் மட்டும் மூன்றரை லட்சம் நாலு லட்சம் மட்டும் கடன் இருக்குது வெளியே மட்டும்.
நாலு லட்சம் கடன் இருக்கு.
அதான் அந்த இதுவெல்லாம் ஜுவல்ஸ் எல்லாம் அந்த இதுவெல்லாம் சேர்க்கலை, அது போனால் போட்டுன்னு விட்டுட்டு அது கூட என்ன ஒரு அஞ்சு பவுனு என்னமோ தான் இருக்கும், அது போனால் போதும். இந்த வெளியே இருக்கிற என்னை சுற்றி இருக்கிற கடன் மட்டுமே மூன்றரை லட்சம் நாலு லட்சம் இருக்குது.
மூன்றரைல இருந்து நாலு லட்சம் இருக்கும். வேற எதுவும் உங்களுக்கு ஆசை இல்லையா உங்க பொண்ணை வந்துட்டு?
நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் இருக்கணும்.
நீங்க எப்படி நினைக்கிறீங்க? உங்களுக்கு அந்த ஆசை இருக்கும்ல, என் பிள்ளைய வந்துட்டு இப்படி பார்க்கணும்னு.
இருக்கு எனக்கு எனக்கு பயம் இருக்குது, ஆசையோட பயம் இருக்குது. ஏன்னா நான் ஒன்றுமே சேர்க்கலை,
அவங்க அப்பா பண்ணி வைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
எனக்கு தெரியல அவங்க அப்பா அந்த கல்யாண பொறுப்பை ஏற்றுப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மாப்பிள்ளை பார்ப்பாரு, நிறைய பேத்துக்கு அவர் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காரு. ஏதோ ஊரில் ஏதாச்சும் ஒரு சொந்த பந்தம் பொண்ணுன்னா இவரை தான் கேட்பாங்க. அதெல்லாம் சூப்பராக பார்ப்பாரு. ஏதாச்சும் ஒரு பஞ்சாயம்னா போவார், எல்லாம் பண்ணுவார், அதெல்லாம் கரெக்டாக. அதான் சொல்கிறேன்னா ஊருக்கெல்லாம் நல்ல பிள்ளை, எங் என் பொண்ணுக்கும் நல்ல அப்பா, எனக்கு மட்டும்தான். அது நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னா, இல்லை அவர் என்கிட்ட என்னை பிடிக்காததுனால என்கிட்ட அப்படி காட்டுறாரா? ஏன்னா என்னை பிடிக்கும்னு சொல்லுவார்.
நீங்க ஏன் நினைக்கிறீங்க உங்களை பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்கன்னு?
பிடிச்சிருந்துச்சுன்னா அதை காட்டணும்ல, வெளியே காட்டினா தான் நம்மளுக்கு தெரியும். மனசுக்குள்ள வச்சிருந்தா தெரியுமா? என்னை உனக்கு பிடிக்கும் சொல்லணும், இல்லை காட்டணும், செய்கையில் காட்டணும், இல்லை வாயால் சொல்லணும். ரெண்டுமே செய்யலை.
ஆஹ் உங்க பொண்ணு சொல்லியிருப்பாங்க, கோவிட்ல வந்துட்டு நாங்க ஒன்னாதான் இருந்தோம் மூணு பேரு, அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பத்து வருஷமா பிரிஞ்சிருந்தீங்க, அந்த கோவிட் டைம்ல எப்படி ஒன்னா இருந்தீங்க?
நான் தான் போனேன். எப்படின்னா எனக்கு மனசு கேட்கல. ஏன்னா எங்கள் அம்மாவும் சொன்னாங்க, ஹோட்டல் ஃபுல்லாக முடியாச்சு. அவங்க அம்மாவும் இல்லை ஊரில், ஊருக்கு போயிட்டாங்க. அதனால சமைச்சு போடுவோம், பொண்டாட்டியாக நம்ம கடமையை நம்ம செய்வோன்ட்டு போனேன். போனேன் கோவிட்டு முடிகிற வரையும் இருந்தேன். அப்படியே கூட எனக்கு தோணுச்சு. அப்போ கொஞ்சம் ஓகே, நல்லா இருந்தோம், நல்லா இருந்தோம், பேசணும், நல்லா இருந்தோம். சரி நானும் இப்படியே இப்படியே சுமூகமாக போயிடும், போயிடலாம், அப்படியே நவுத்திடலாம் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வேலை எனக்கு இங்கே இருந்துச்சு, பாப்பாவோட படிப்பு இங்கே இருந்துச்சு, வேலை எனக்கு இங்கே இருந்துச்சு. அவர் இங்கே வரமாட்டேன்றாரு, கோயம்பேடு பக்கம் நான் வரல. மாங்காடுனா மாங்காட்டிலேருந்து நாங்கள் இங்கே வேலைக்கு வரும்போது பாப்பாவுக்கு நுங்கம்பாக்கம் படிப்பு, அங்கே மா அது அந்த மூலை இருக்குது, இது இந்த மூலை இருக்குது, வர முடியாது. நீங்கள் இந்த பக்கம் வாங்கினா நான் அவர் அந்த ஏரியா விட்டு வரமாட்டேன்ட்டாங்க. சரி ஓகே, அப்போ நீ அங்கே இரு, நான் இங்கே இங்கே இருந்து அப்படி தான் ஃபஸ்ட்டு அப்படியே வந்தோம். நான் பழையபடி வேலைக்கு போகிறேன். அப்புறம் இடையில இடையில மறுபடியும் பிரச்சனைகள் இப்படி ஆனோடனே ஓகே இது நம்மளுக்கு தனியாக தான் போல இருக்கு நிரந்தரம் அப்படின்னு விட்டேன்.
நீங்க பொண்ணுக்காக எதுவும் சேர்த்து வைக்கல, என் பொண்ணு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பயந்தேன்னு சொல்றீங்க. ஆனா உங்க பொண்ணுக்கு ஒரு ஆசை நீங்க சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறது, அதுக்காக என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம பேசாம புள்ள ஆசைப்படுது நம்ம சேர்ந்துடலாம்.
யோசிச்சதே இல்லை, கண்டிப்பாக யோசிச்சதே இல்லை. பாப்பா கேட்கும் போதெல்லாம் வா நீ படித்து முடிப்பப்பா போய் சேர்ந்துக்கலாம். ஆனால் எனக்கு வந்து எப்போ சேரணும்னா பாப்பா கல்யாணம் அது வரையும் நான் இருந்தேன்னா பாப்பா கல்யாணத்துக்கு, ஏன்னா அப்பான்னு ஒன்று இருந்தால் அதுக்கேற்ற வரணும் வரும் இல்லையா, அப்போ வேணால் பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்கேன். ஆனால் நான் எனக்கு வந்து வேலைக்கு போகிறது எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவர் சம்பாதிச்சு ஒரு ரூபாயா இருந்தாலும் ரெண்டு ரூபாயா இருந்தாலும் அதில் வாழணும்னு தான் நான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணேன். எனக்கு அது கிடைக்கல.
எந்த ஒரு நேரத்துல வந்துட்டு நீங்க வந்து ஒன்னா இருந்திருந்தா என் பிள்ளை இதை நினைச்சு ஃபீல் பண்ணியிருக்காது அப்படின்னு நினைச்சு அழுதுருக்கீங்க?
அப்பா பாசம்
எந்தெந்த விஷயத்துல?
அவளுக்கு வந்து என்னோட அப்பாவை ரொம்ப பிடிக்கும். இருந்தால் நான் என்னதான் நான் பத்துக்கிட்டாலும் அவங்க அப்பா ஒன்றும் சொல்ல விட மாட்டான். எதுக்கு சொல்கிறேன், அப்பா பாசம், அப்பாவோட அவரோட அப்பாவிலேருந்து நான் பிரிச்சுட்டனோ அப்படின்னு ஒரு கொஞ்சம் தோணுது, அவ்வளோதான்.
இல்ல இத்தனை பண்ணியிருக்காரு அப்படிங்கும் போதும் அவர் எனக்கு பிடிக்கும்னு சொல்றீங்கல்ல, அதுக்கான ரீசன் என்ன?
தெரியல எனக்கு ஏன் அவரை பிடிக்கும்னு தெ சொல்கிறேன்னு தெரியல. ஆனால் இன்னமும் பிடிக்கும், இப்பயும் பிடிக்கும். அவரை பார்த்துட்டாலே எனக்கு அது ஒரு இது. அவர் திட்டுறாரு திட்டலையே எனக்கு அதெல்லாம் தெரியாது. அவரை பார்த்துட்டாலே அப்படியே எனக்கு மறந்துடுவேன் எல்லாத்தையுமே. இப்போ இப்படி பேசுகிறல்ல, இதே அவர் எதிர்க்க இருந்தாலே எனக்கு வாயே வராது. ஐயோ நல்லவர், அவர் நல்லவர், அவர் நல்லவர். அவர் இல்லைன்னா தான் எனக்கு அவரோட இதுவெல்லாம் தோணும். அவரை பார்த்துட்டாலே எங்கள் அம்மா ஏம்மா என் பொண்ணே சொல்லுவா, அப்பா பார்த்துட்டா இப்படி அவரை இல்லைன்னா ஏன் எனக்கு அவரை பார்த்துட்டா அது வந்து எனக்கு பிடிக்கும்.
இவ்வளவு தூரம் சொல்றீங்க, போய் பொழைக்கிறதுக்கு தோணலைன்னு கூட சொல்லுறீங்க, இத்தனை பண்ணாருன்னு சொல்றீங்க, ஆனா அவர் இன்னும் பிடிக்கும்னு சொல்றீங்க.
அதான் தெரில,
அவங்கள பத்தி பேசினாலே இவ்ளோ சிரிக்கிறீங்க.
எனக்கு தெரில, பிடிக்கும். எனக்கு ஏன் எனக்கு பயமாக இருக்குது போய் இது பண்ண மறுபடியும் உடம்புலேயே அதான் சொல்லிட்டேனே எவ்வளோ இது வந்துடுச்சுன்னு, மறுபடியும் அதெல்லாம் கஷ்டங்களை இது பண்ணி மறுபடியும் தாங்கம்மா தாங்க முடியுமா? அது பேசாமல் என் பொண்ணு படித்து வேலைக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அந்த இது தெரியாது. வா அதுக்கப்புறம் வாழணுன்னா கூட எனக்கு வந்து கொஞ்சம் அவள் பார்த்துப்பான்ற ஒரு இதுவில் இருப்பேன். இப்போ ரெண்டும் கட்டணா போய் தெரில எனக்கு.
உங்க வீட்டுக்காரர் நீங்க மிஸ் பண்றீங்களா?
நிறையா நிறைய மிஸ் பண்ணுறேன். அதே சமயம் பயமாகவும் இருக்கும்.
ஆனா அவரு சப்போஸ் வந்துட்டு நீங்க நினைக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சம் சமாதானமா பேசி கொஞ்சம் உங்க மேல
ஓடிடுவேன் ஓடிடுவேன்.
அவர்கிட்டயே போயிடுவீங்களா?
அவர் பேச மாட்டார், பேச மாட்டார், பேச மாட்டார்.
அப்படி பேசுனா பேசுனா பேசுனான்னு நான் கேக்குறேங்க.
பேசுனா போகலாம். எனக்கு அது வேணும்ல, எதிர்பார்க்குறல்ல. ஆனால் சான்ஸ் இல்லைன்னு மட்டும் தெரியும். இருந்தாலும் ஆசை எனக்கு அவர் பாசமாக பேசணும்னு ஆசை இருக்குது. ஆனால் பேச மாட்டார்.
ஆனா இப்ப வரைக்கும் அவர் இன்னொரு திருமணமோ இல்ல இன்னொரு வாழ்க்கையிலயோ போல. அவர் ஏன் அந்த மாதிரி போல? உங்க மேலதான் பாசம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா அவர் இன்னொரு வாழ்க்கைக்குள்ளேயும் போல.
தெரியல எனக்கு அது தெரியாது, ஏன் போகலன்னு தெரியல. அதுதான் எனக்கு எனக்கு அதுதான் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சதும். அதான் எங்கள் அம்மா கூட சொல்லும், போய் அவன் அவன் வந்து கொஞ்சம் இழிச்சிட்டா காதுல காதெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு வந்துடுவான் அப்படின்னு எங்கள் அம்மா.
ஏன் கொடுக்குறீங்க? உங்க வீட்டுக்கு சம்பாத்தியத்துக்கு செலவுக்கு எதுவுமே கொடுக்காதவருக்கு அதான் ஏன் கொடுக்குறீங்க?
நான் கொடுத்துருவேன். சரி, இப்போ கூட என்கிட்ட இப்போ காசு நான் ஒருத்தவங்கள்ட்ட காசு தர வேண்டியது இருக்கும். ஆனால் நான் வச்சுருப்பேன் காசு. இல்லாட்டி இப்போ எங்கேயோ ஆட்டோ இங்கே வீட்டுக்குலாம் வர மாட்டேன், ஆட்டோவில் நின்று கூப்பிட்றாரு, இப்படி இப்படி கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு கொஞ்சம் அப்படி பேசமாக பேசினான்னா என்கிட்ட இவ்வளோ இருக்குன்னு தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருப்பேன்.
பெரிய கனவுனா என்னது? இது நடக்குமான்னு தெரியல, நடந்தா சந்தோஷம்.
என் பொண்ணு கல்யாணத்தை பார்க்குறது நல்லவனாக கிடச்சி, அது ஏன்னா சொல்லுவாங்க நிறைய பேர் சொல்லி நான் சொல்லியிருந்தேன்னா உன் இது வாழ்க்கை அப்படி இருக்குன்னா இதோட பொண்ணு வாழ்க்கை இப்படி தான் இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கக்கூடாது. நல்ல
இதுதான் உங்களுக்கு இருக்க கனவு. உங்க பொ
படித்து வெளியே வந்து நல்ல நல்ல உத்தியோகத்தில் உட்காரணும். அதை விட இதுன்னு என் வாழ்க்கை மாதிரி இருக்க அமையக்கூடாது. ஒரு குழந்தை பிறக்கிற வரையுமாச்சும் நான் கொஞ்சம் அந்த சந்தோஷத்தை உயிரோடு பார்க்கணும்.
உடம்பு வலிக்குது, கால் வலிக்குது, அதுக்காக ஒரு மாத்திரைக்கு ரெண்டு மாத்திரை குழந்தைக்கே தெரியாம சாப்பிட்டுட்டா மறுநாள் வேலைக்கு போயிட்டு இருக்க இந்த நிலைமை மாறும். நீங்க சொன்ன அந்த கனவு வந்துட்டு உங்களுக்கு நிஜமாவே நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இருங்க. Thank you, ரொம்ப thank you.
ரொம்ப thanks.